புஷ்பவனம் குப்புசாமி இவரை பத்தி கண்டிப்பா வந்துட்டு தமிழ் சினிமாவில் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணுங்க. தமிழ் சினிமாவில் இப்போதைக்கு இவங்களுடைய பாடல்கள் நம்ம அந்த அளவுக்கு கேட்க முடியலனாலும் அந்த காலகட்டத்தில் கிராம பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாலே இவர் தான் முதல் ஆளா வந்து நிற்பாரு. இவர் பாடிய பல பாடல்கள் இப்போ வரைக்கும் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக தமிழ் சினிமாவில் இருந்து வந்துட்டு இருக்கும். இவருடைய மனைவி அனிதா குப்புசாமி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட அற்புதமான பாடல்களை பாடி பிரபலமாக இருந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்களை பத்தி தான் நமக்கு தெரியும். ஆனா இவங்களுடைய பெண்கள் பத்தி கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. இவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணோட பேர் வந்துட்டு பல்லவி, இன்னொரு பொண்ணோட பேர் வந்துட்டு மேகா. இவங்க ரெண்டு பொண்களும் வந்துட்டு தற்போது சமூக வலைத்தளத்தில் ரொம்ப பாப்புலரா போயிட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம அயன் படத்துல வந்துட்டு ஒரு டைலாக் வரும் பாத்தீங்களா, மம்மி மில்க் டாடி டிகாஷன். அதே மாதிரி தாங்க இந்த விஷயத்தையும் வந்துட்டு வச்சு மக்கள் அனைவரும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா மூத்த மகளான பல்லவி மருத்துவ படிப்பை முடிச்சிருக்காராம். இவங்களுக்கு இருபத்தி மூணு வயசு ஆயிடுச்சாம். தற்போது இவங்க புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வெளிவந்துச்சு. இவங்க அடுத்ததா கண்டிப்பா ஏதாவது படத்தை நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இவங்க வந்துட்டு அப்பா குப்புசாமி மாதிரி இல்லாம அம்மா அனிதா மாதிரி இருந்து வந்துட்டு இருக்காங்களாங்க. ஸோ இதனாலதான் வந்துட்டு மம்மி மில்க் டாடி டிகாஷன் அப்படின்ற மாதிரி இந்த புகைப்படத்தை பார்த்து அனைவருமே கருத்துக்கள் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்களாம். இந்த புகைப்படத்தை பாருங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்களும் சொல்லுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை